சமீப காலமாக மேற்கு வங்கத்தில் பல அதிரடி அரசியல், அதாவது வந்து ரவுடிசம், அட்ராசிட்டிஸ்லாம் நடக்கிறத நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். திரிணாமுல் காங்கிரஸ் தான் அங்கே ஆட்சி செய்கிறாங்க. மேற்கு வங்க மாநிலம் அப்படின்னாலே இப்போ ரொம்ப அடாவடியான மாநிலம் அப்படின்ற பேர் வந்துவிட்டது. அவங்களுடைய சட்டமன்ற தேர்தல் பிறகு என்னெல்லாம் பெரிய கலவரம் நடந்தது, ஒரு பெரிய கலவரம் நடந்ததெல்லாம் பார்த்தோம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மேற்கு வங்கத்தில் தலை தூக்கி இருக்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்போது சமீப காலமாக மேற்கு வங்கத்தில் ஹிந்து பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. டிஎம்சி மம்தா கட்சியை சேர்ந்த கட்சிக்காரர்கள் வந்து ஹிந்து பெண்களை குறிவைத்து ஒரு கிராமத்தில் போயிட்டு அங்கே யார் எந்த ஹிந்து பெண்கள் அழகாக இருக்காங்களோ அவங்கள வந்து நீ கொண்டு வந்து விடுன்னு சொல்லிட்டு அவங்க கணவர்கிட்டயே போய் கட்டாயப்படுத்தி மானபங்கம் செய்யக்கூடிய செயல்கள்லாம் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஹிந்து பெண்கள்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஒரு கஷ்டத்துலேருந்து ஒரு மீடியாவில் ஒரு பெண்மணி இன்டர்வியூ பண்ணும்போது சொல்கிறாங்க, நீங்களும் பெண்கள் தான், ஆனால் உங்களை மாதிரி எங்களால் இருக்க முடியலை, இங்கே எங்கே வந்து கட்டாயப்படுத்தி இன்றைக்கி நைட்டு வந்துட்டு சொல்லிட்டு போவாங்க, நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்டயே சொல்லுவேன். எங்களுடைய கணவர்கள்லாம் வந்து வெறும் ஒரு பேரளவில் தான் கணவர்களாக தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு டிஎம்சி கட்சிக்காரர்கள் வந்து இங்கே கொடுமைப்படுத்துகிறாங்க, பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமையெல்லாம் நடக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மிக வேதனையாக இருக்கிறது. சுதந்திர பாரதத்தில் பெண்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உள்ள மாநிலமாக மேற்கு வங்க மாநிலம் இருக்கிறது.
இத்தனைக்கும் அங்கே பெண் தான் முதல்வர்.
முதல்வர் இதில் நம்ம என்ன கவனிக்கணும்னா, டிஎம்சி கட்சியை சேர்ந்த குண்டர்கள் அங்கே வந்து அந்த பகுதிக்கு வராங்க. அந்த ஊரில் அழகான பெண்ணை பார்த்து நீ வந்து வாங்கன்னு சொல்லி கூட்டு போயிடுறாங்க. கணவர் இருந்தால் கணவர் முன்னால் அப்பாட்ட எடுத்து கூட்டு போயிடுவாங்க. 2 நாட்கள் அதில் ஒரு அந்த வார்த்தை படிங்க, 2 நாட்கள் 3 நாட்கள் எத்தனை நாள்னு சொல்ல முடியாது. அவர்கள் ஆசை தீரும் வரை 30-40 பேர் சேர்ந்து அந்த பெண்ணை அனுபவிச்சுட்டு கொண்டு கீழே கொண்டு போட்டுட்டு போயிடுவாங்க திருப்பி அந்த வீட்டு வாசல்ல. இந்த அவலம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. யாரும் தட்டி கேட்க முடியல. நீங்க சொல்றீங்களா அந்த பெண் முதலமைச்சர் அவங்களும் வந்து பண்றதில்லை என்று சொல்லி நூற்றுக்கணக்கான பாதிக்கப்பட்ட பெண்கள் ரோடு மறியல் செய்த பிறகு என்னன்னு கேட்டு அந்த பத்திரிகை நிருபர்கள் பெண்கள்லாம் வந்து கேட்ட பிறகு இந்த தகவல் வெளியே வந்திருக்கு. இதில் நீங்க என்ன பார்க்கணும்னா, டிஎம்சி என்ற முகமூடிக்குள் ஒளிந்து கொண்டு இந்த படுபாதக செயலை செய்வது யார் என்று பார்த்தால் முஸ்லிம்கள். அது முஸ்லிம்கள் சொன்னான்னா இன்னும் தெளிவா சொல்லணும்னா, பங்களாதேஷிலிருந்து சட்டவிரோதமாக ஊடுருவி வந்து இங்க மேற்கு வங்கத்தினுடைய பல பகுதியில் ஆக்கிரமித்துள்ள முஸ்லிம்கள் பல பேர். அவங்களாம் டிஎம்சி கட்சி மெம்பர்ஷிப் மட்டும் இல்லை, கட்சியில பதவியை கூட வந்திருக்கும். இன்னும் சில பேர் எம்எல்ஏ கூட ஆயிருக்கலாம், தெரியாது. மேற்கு வங்கம் என்பது கிட்டத்தட்ட it's an extension of Bangladesh என்பது போல மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனா இது போல செயல்களை வந்து நம்ம வரலாற்றுல படிச்சிருக்கோம்.
மலப்புரம் மாவட்டத்தில் இதே போல் நடந்தது. அந்த மாப்பிள்ளா முஸ்லிம்களை வந்து வீட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. பெண்கள் வந்து கல்யாணமான பிறகு கூட முதலிரவுக்கு முன்பு முதல்ல வந்து அந்த பகுதியில் உள்ள முஸ்லிம்களோடு சேர்ந்து அந்த பெண் படுத்த பிறகுதான் வந்து கணவனோடு படுக்க முதலிரவுக்கு போக முடியும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான துர்பாக்கியமான நிலை மலப்புரத்தில் இருந்திருக்கிறது. யாரும் மறந்துட வேண்டாம். இதெல்லாம் வந்து கதை இல்லை, புனைவு இல்லை, நம்ம நாட்டிலே நடந்த வேதனையான வழி தரக்கூடிய சம்பவங்கள் இதெல்லாமே. இதே போல பல சம்பவங்கள் அக்பருடைய ஆட்சி காலத்துல அக்பர் the great, அந்த ஒரு சரியான பொம்பளை பொறுக்கிங்கிறத விட வேற வார்த்தை அக்பருக்கெல்லாம் பொருத்தமான வார்த்தையே கிடையாது. ஒரு ஊரா போய் ஊர் மேயர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் அந்த ஆள் பண்ணார். சாரி, ShreeTV தப்பா எடுத்துக்க வேண்டாம், அந்த மாதிரி தப்பான வார்த்தை சொன்னதுக்காக. எந்த ஊர்ல போய் எந்த அழகான பெண்ணை பார்த்தாலும் உடனே போய் இதுக்கு பெண் வேஷத்துல வேற போவாராம் அவர், அந்த அழகான பெண்களை ஸ்பாட் அவுட் பண்றதுக்காக. இப்போ இந்த பெண்ணை தூக்கிட்டு வந்து அனுபவிச்சுட்டு அந்த புறத்துல கொண்டு போய் போட்டுருவார், கடாசிடுவார், அவ்வளவுதான். கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான பெண்களுடைய அந்த புறத்துல இவர் ஆசை நாயகியா வைத்திருந்தார். அது தவிர டெய்லி ஒவ்வொன்று புதுசு புதுசா. இப்படிப்பட்ட இது அக்பர் மட்டும் இல்லை, நம்ம நாட்டில் மீது படையெடுத்து வந்து நம்ம கொள்ளையடித்த ஆட்சி செய்த எல்லா சுல்தானிய மன்னர்கள் அத்தனை பேருடைய பாரம்பரியமும் இதுதான். அதை வரலாற்றில் படிச்சிருக்கோம். இன்றைக்கு அதே செய்தி அதே சம்பவம் சுதந்திர பாரத நாட்டில் மேற்கு வங்கத்தில் நடக்கின்றது என்பதை கேட்கும்போது மனது வலிக்கிறது. இது இஸ்லாமிய பாரம்பரியம். இது எப்படி வந்தது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓட்டுக்காக இவங்க வந்து இந்த டிஎம்சி என்ன பண்ணாலும் பேசாம இருக்காங்க. முஸ்லீம் ஓட்டு வேணும், அதனால என்ன பண்ணாலும் பேசாம கண்டுகொள்ளாமல் இருப்பது. முஸ்லீம் ஓட்டு ஒரு லம்பா விழும். பலிகடை யாரு? ஹிந்துக்கள். எப்படி ஆரம்பிச்சது? சுதந்திர போராட்டம் நடக்கும்போது இந்த நாட்டை வந்து இந்த நாட்டுக்கு சம்பந்தமே இல்லாத துருக்கி நாட்டினுடைய முஸ்லிம்களுடைய பிரச்சனையை, கலிஃபாவுடைய பிரச்சனையை இங்கே கிலாஃபத் மூவ்மெண்ட் என்று ஆரம்பித்து அப்பிருந்து தொடர்ந்து அப்பீஸ்மெண்ட் பாலிசி தாஜா செய்யக்கூடிய போக்கு, காங்கிரஸ் வளர்த்து விட்டுடைய அந்த போக்கு இங்க வந்து முடிஞ்சிருக்கு கடைசியா பாருங்க. இன்றைக்கு வந்து கனிமொழி மணிப்பூர் எங்கேயோ 4000 கிலோமீட்டர் கூட போவார், இன்னும் தாண்டி கூட போவார். அங்க போய் மணிப்பூருடைய பெண்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்த கனிமொழி இதுக்கு பேசினாரா? எத்தனையோ மத மகளிர் சங்கம், மாதர் அமைப்பு யாரா பேசினாங்களா? அப்ப ஹிந்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை வரும்போது, பாதிப்பு வரும்போது குரல் கொடுப்பதற்கு யாரும் வருவதாக இல்லை. ஹிந்து பெண்களுக்கு உரிமையே கிடையாதா? அவங்களுக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டால் அதெல்லாம் ஒன்றும் அவமானமே கிடையாதா? எப்படிப்பட்ட சூழ்நிலை பாருங்க. மீடியா கூட, மீடியா is not covered. இந்த ஆசிஃபாக யாருக்காக பொங்கிய குரல்கள், மணிப்பூருக்காக இங்க பொங்கிய அந்த லயோலா கல்லூரி இப்ப இதுக்காக குரல் கொடுக்குமா? அதனால ஹிந்து பெண்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டு அவர்களுடைய வாழ தகுதியில்லாத மாநிலமாக மேற்கு வங்கம் மாறி இருக்கிறது. பின்னணியிலே டிஎம்சி என்ற பொருளிலேயே அந்த முகமூடியிலே இஸ்லாமிய பயங்கரவாதிகள் வெறியாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர்களுக்காக குரல் கொடுத்த Shree TV, குறிப்பாக தமிழக மீடியாவில் இதை பற்றி எதுவுமே இதுவரைக்கும் செய்திகள் வரல. வங்காள மேற்கு வங்க மீடியாவில் இப்போ வந்திருக்கிறது. அந்த பெண்களுக்காக குரல் கொடுத்த ஸ்ரீ டிவிக்கு உண்மையிலே வாழ்த்துக்கள். இதை புரிந்து கொண்டாவது இங்குள்ள அமைப்புகள் குரல் கொடுக்கட்டும், அவர்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்வதற்கு முறை இந்த செய்தி எல்லோருக்கும் போய் சேரட்டும் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.